பேரவையினுடைய 16வது மாநில பொதுக்குழு கூட்டம் இன்று மதுரையில் நடைபெற்றது. அதில் இறந்து போன கொள்கையாளர்களுக்கு இரங்கல் தீர்மானங்களும், அதே போல எங்களின் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா மாநாட்டிற்கு உதவிய பெருமக்களுக்கு நன்றி தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. இவற்றை தாண்டி மேலும் மிக முதன்மையான 4 தீர்மானங்களை இன்றைய பொதுக்குழுவில் நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். ஒன்று, திராவிட மாடல் அரசு தொடர வேண்டும் ஏன் என்னும் தலைப்பில் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த செப்டம்பர் 15 தொடங்கி அறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு நாளான பிப்ரவரி 3 வரையில் தொடர்ச்சியாக ஒரு மாதத்திற்கு 2 கூட்டங்கள் என்று 12 பெரும் பொது கூட்டங்களை தமிழ்நாட்டின் பல்வேறு மாநகரங்களில் நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி 3 அந்த கூட்டம் முடிந்ததற்கு பிறகு பிப்ரவரி 5 முதல் 15 வரை முழுக்க முழுக்க திராவிட மாடல் அரசு செய்திருக்கிற நன்மைகளை மக்களுக்கு கொண்டு செல்வதற்காக கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரைக்கும் ஊர்தி பயணத்தை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். எல்லா இடங்களிலும் பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் போது கண்காட்சியும் வைக்க முடிவெடுத்திருக்கிறோம். இந்த 4 ஆண்டுகளில் என்னென்ன நன்மைகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி மாணவர்களுக்கான திட்டம், மகளிருக்கான திட்டம் என்று இன்றைய அரசினால் செய்யப்பட்டிருக்கிற திட்டங்களை மக்களிடம் கொண்டு போவது எங்கள் நோக்கம். இந்த தீர்மானங்களுக்கு பிறகு பீகாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வாக்காளர் பட்டியலை மாற்றுகிற மோசடியை மிக வன்மையாக கண்டித்து பொதுக்குழுவில் தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அது எப்படி சட்டமன்ற தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இடையில் 65 லட்சம் வாக்காளர்கள் தொலைந்து போய்விடுவார்கள். 65 லட்சம் வாக்காளர்களுக்கு முகவரி கிடைக்கவில்லை என்றால் அந்த அரசு, அந்த தேர்தல் ஆணையம் எதையும் முறையாக செய்யவில்லை என்பது வெளிப்படையாக தெரிகிறது. 5-6வது நாளாக நாடாளுமன்றம் முடங்கி கிடக்கிறது.